எபிசோட் 8. ரக்ஷித் ஆபீஸுக்கு சென்றவுடன் வழக்கம் போல் மீனாட்சியை அமர வைத்து உணவை பரிமாறினாள் யாஷிகா. மீனம்மா, என்னையும் உங்களுக்கு ஒத்தாசையா வீட்ல எல்லா வேலையும் செய்ய சொல்லி இருக்காரு சித் சார். அதனால நான் என்ன வேலை செய்யணும்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை நான் செஞ்சுட்டு காலேஜுக்கு போவேன் என்று அவள் கூற, சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் கண்ணு, இன்னும் வீட்டை மட்டும்தான் கூட்டணும் என்றார் அவர். என்னது, வீட்டை கூட்டணுமா? ஓ, அப்படி சொன்னா உனக்கு புரியாதா? வீட்டை பெருக்கணும் என்று மீனாட்சி கோர, அதற்கும் எனது வீட்டை பெருக்கணுமா என்று அவள் கேட்க, நீ வீட்ல வேலை செஞ்சு இருக்கியா இல்லையா என்றார் மீனாட்சி. நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சதே இல்லையே, வீட்ல எல்லா வேலையும் வேலைக்காரங்க தான் செய்வாங்க என்று அவள் உளற, சரி சரி, அந்த மூலையில ஒரு தொடப்பம் இருக்கும் பாரு, அதை எடுத்து வீட்டை பெருக்கு என்று மீனாட்சி கூற, அந்த துடைப்பத்தை கையில் எடுத்து அருவருப்பாக பார்த்தாள் யாஷிகா. எங்க வீட்ல வேலைக்காரங்க கூட வேக்யூம் கிளீனர்ல தான் வீட கிளீன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எதுவுமே எங்க வீட்ல எல்லாம் இருக்காது என்று பாவமாக கூறினாள் அவள். நீ யாரோ பெரிய பணக்காரங்க வீட்ல வேலைக்காரியா இருந்ததா சார் சொன்னாரே, ஆனா இப்ப நீ என்னன்னா உங்க வீட்லயே வேலைக்காரங்க இருப்பாங்க, அதுவும் வேக்கம் கிளீனருன்னு எதுவும் வாயில நுழையாத பேரெல்லாம் சொல்றியே கண்ணு என்று கவலையாக கேட்டார் மீனாட்சி. தன் தாயைப் போல நினைத்து அவரை அம்மா என்று கூறுவதால் அவரிடம் எதுவும் மறைக்க விரும்பாமலும், மேலும் இப்பொழுது ஒரு பொய் சொன்னால் அதை மறைப்பதற்காக பிறகு 1000 பொய்கள் தேவைப்படும் என்பதாலும் அவரிடம் மட்டும் தான் யார் என்ற உண்மையை கூறினாள் யாஷிகா. மீனாமா, ப்ளீஸ் இதை மட்டும் நீங்க சித் சார் கிட்ட எப்பவும் சொல்லிடாதீங்க. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சதுன்னா எங்க வீட்ல பெரிய பிரச்சனை வந்துடும் என்று அவள் அவரிடம் கெஞ்சலாக கேட்க, அப்படின்னா நீ ரிஷி தம்பியோட தங்கச்சியா என்று அதிர்ச்சியாக கேட்டார் மீனா. ஆமா, ரிஷி என்னுடைய அண்ணன்தான். உங்களுக்கு என் அண்ணனை தெரியுமா என்று ஆவலாக அவரிடம் கேட்டாள் யாஷிகா. ரிஷி தம்பிய நான் சின்ன வயசுல பாத்திருக்கேன், உன்ன கூட தான் என்று அவர் கூற அதிர்ச்சி அடைந்தவள், என்ன சொல்றீங்க மீனாமா, நீங்க என் அண்ணனையும் என்னையும் சின்ன வயசுலயே பாத்திருக்கீங்களா என்று அவள் கேட்க, ஆமா கண்ணு, அப்போ உனக்கு 2 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ரிஷி தம்பிக்கும் ரக்ஷித் தம்பிக்கும் 10 வயசு இருக்கும். 2 குடும்பமும் ஒண்ணு மண்ணா சேர்ந்து ஒரே குடும்பமா வாழ்ந்தவங்க தான். அப்படியா? அப்புறம் ஏன் மீனம்மா பிரிஞ்சாங்க? எல்லாம் ரக்ஷித் தம்பியோட அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான். அவரோட அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம்னா எனக்கு புரியலையே, நீங்க என்ன சொல்ல வரீங்க? அதுதாம்மா எங்க யாருக்குமே புரியல. உங்களுக்கும் புரியுதா? புரியலனா கதை முடியறதுக்குள்ள ரிவீல் பண்ணிடுவாங்க.
அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் நெருப்பு பத்தி இறந்துட்டாங்கன்றது மட்டும்தான் எங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு ரிஷி தம்பிக்கும் ரக்ஷித் தம்பிக்கும் மட்டும்தான் தெரியும். அப்ப பிரிஞ்சதுதான் இந்த ரெண்டு குடும்பமும். அவர் கூறியதை கேட்டதும் ஷாக் அடித்ததைப் போல நின்றிருந்தாள் யாஷிகா. அம்மாடி யாஷிகா என்று அவள் தோளை பற்ற, ஆ சொல்லுங்க மீனாமா என்றாள் அவள். என்னடா நான் சொல்றதெல்லாம் கேட்டு அதிர்ச்சி ஆயிட்டியா? ஆமா மீனம்மா, இதெல்லாம் கேட்டு எப்படி என்னால அதிர்ச்சி ஆகாம இருக்க முடியும் என்றாள் யாஷு. சரி கண்ணு, நீ இதை எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம நிம்மதியா இரு. ஆனா எக்காரணத்தை கொண்டோ நீதான் ரிஷி தம்பியோட தங்கச்சின்னு நம்ம சாருக்கு தெரிய வேண்டாம் என்று மீனா கூற அவளது மொபைலில் வா வா டியர் பிரதரு, நீ பார்த்தா செதறும் சுகரு, அண்ணா ஒருத்தன் இருந்ததாலே போதும் அதுவே தனி பவரு என்று பாடல்களின் வரிகள் ஒலிக்க அழைப்பை ஏற்று காதில் வைத்தாள் யாஷிகா. எதிர்ப்புறத்தில், யாஷு டைம் என்னாச்சுன்னு பாத்தியா? இன்னைக்கு நீ காலேஜ் வர போறியா இல்லையா? ஃபர்ஸ்ட் பீரியட் ஆரம்பிக்க போகுதுடி என்று கத்திக் கொண்டிருந்தாள் அவளது தோழி லாவண்யா. நீ இன்னைக்கு தான் காலேஜ் வரல்ல? நான் மறந்தே போயிட்டேன்டி லாவண்யா. இதோ இப்போ உடனே கிளம்பி வரேன். நீ எங்கடி இருக்க? அதான் அந்த அக்ரிமெண்ட் போட்டோமே அவர் வீட்ல தான் என்றாள் யாஷிகா. நானும் அதை மறந்தே போயிட்டேன் பாரு. ஓகே ஓகே சீக்கிரம் வா, நான் உன்கிட்ட நிறைய பேசணும்டி. அதனால இன்னைக்கு நம்ம காலேஜ் கட்டடிச்சிடலாமா? என்ன கட்டடிச்சிட்டு அந்த முனியாண்டி விலாஸ்க்கு போகலாம்னு சொல்றியா? இதுக்கு மேல நான் அந்த முனியாண்டி விலாஸ்க்கு போகணும்னு அவசியமே இருக்காதுடி. ஏண்டி அந்த பிரியாணியும் ரக்ஷித்தும் உனக்கு போர் அடிச்சு போயிட்டாங்களா? அந்த பிரியாணியும் ரக்ஷித்தும் எனக்கு எப்பவுமே போர் அடிக்க மாட்டாங்கடி. இப்போ சரகேட் மதரா நான் வந்திருக்கிறதே அவருக்காக தான் என்று லாவண்யாவின் தலையில் குண்டை இறக்கினாள் யாஷிகா. என்னடி சொல்ற என்று அவளும் அதிர்ச்சியாக கேட்க, மிச்சத்தை நான் காலேஜ்ல வந்து பேசுறேன். இங்க நடந்த எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லலனா எனக்கு தலையே வெடிச்சிடும்டி என்று அவள் பேசிக் கொண்டிருக்க, சரி சரி என்கிட்ட பேசிட்டே இருந்தா அப்புறம் உன்னை காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள கூட அலோ பண்ண மாட்டாங்க. ஒழுங்கா சீக்கிரமா கிளம்பி வர வழிய பாரு என்று அவள் போனை வைத்துவிட, மீனம்மா எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் ஈவினிங் வந்து உங்களுக்கு எல்லா வீட்டு வேலையும் செஞ்சு கொடுக்கறேன். இப்ப நான் கிளம்புறேன், பாய் என்று மீனாவிடம் கூறிவிட்டு யாஷிகா வெளியே வர அவளை காலேஜ் கூட்டி செல்வதற்காக கார் தயாராக வாசலில் காத்து கொண்டிருந்தது. அம்மா வாங்க என்று அந்த காரின் டிரைவர் கார் கதவை திறக்க, ஓ நீங்க எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்க வெயிட் பண்றத உள்ள வந்து என்கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லனா காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு என்றாள் யாஷிகா. இல்லம்மா, சார் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்க வந்த உடனே உங்களை காலேஜ் கூட்டிட்டு போகணும்னு மட்டும்தான் என்னுடைய வேலைன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு என்றார் அவர். காரில் ஏறியவள் மீண்டும் அவளது தோழிக்கு அழைக்க அழைப்பை ஏற்றவள், ஏ யாஷு, எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லு, கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்றாள் லாவண்யா. எப்படியாவது ஃபர்ஸ்ட் பீரியட்ல எனக்கு அட்டெண்டன்ஸ் கொடுத்துடுடி. உனக்காக நான் எப்படி யாஷு அட்டெண்டன்ஸ் கொடுக்க முடியும்? ஏன் நீ இத்தனை நாள் காலேஜ் கட்டடிச்சிட்டு அரவிந்த் கூட ஊர் சுத்தும் போது உனக்காக நான் அட்டெண்டன்ஸ் கொடுத்துருக்கேன். சார் யாஷிகான்னு என் பேரை கூப்பிடும்போது வெறும் எஸ் சார்னு மட்டும் சொல்லு, அது போதும்டி என்றாள் யாஷிகா. சரி சரி, சொல்லி காட்டாத, பண்ணி தொலைக்கிற, நீ சீக்கிரம் வந்து சேரு என்று போனை வைத்தாள் லாவண்யா. பின் காலேஜுக்கு சென்றவள் ஃபர்ஸ்ட் பீரியட் முடிந்திருந்தாலும் செகண்ட் பீரியட் ஆரம்பிப்பதற்குள் வகுப்பிற்குள் சென்று அமர்ந்து கொண்டாள் யாஷிகா. ஆனால் தோழிகள் இருவருக்கும் இருந்த மனநிலையில் வகுப்பை கவனிக்க முடியாமல் இருக்க எப்பொழுது லஞ்ச் டைம் வரும் என்று இருவரும் காத்துக் கொண்டிருந்தனர். பின் லஞ்ச் டைமும் வந்துவிட, நீ போன்ல சொன்னதெல்லாம் உண்மையாடி யாஷு என்று அதிர்ச்சி குறையாமல் கேட்டாள் லாவண்யா. ஆமாண்டி, எனக்கே அவர் அங்க பாக்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்தது என்று அவள் கூற, எப்படியோ ஆசைப்பட்டவன் கூடவே நீ அக்ரிமெண்ட் போட்டிருக்க அப்படின்னா உங்க கல்யாணத்துக்கும் பிரச்சனை இல்ல, ரிஷி அண்ணனும் ஒத்துப்பாரு அப்படிதானே என்றாள் லாவண்யா. அண்ணா மட்டும் எங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. யோசிச்சு பாரு, நான் லவ் பண்ணவருக்கே ஒரு குழந்தை பெத்து கொடுத்து அவரையே கல்யாணம் பண்ணி லைஃப் ஒரு மாதிரி சூப்பரா மாறிடும்ல என்றாள் யாஷிகா. உனக்கு லைஃப் சந்தோஷமா அமைஞ்சா அது தாண்டி என்னுடைய சந்தோஷமோ. இத்தனை நாளா ஏதோ குற்ற உணர்ச்சியா இருந்தது, எங்க என்னோட கல்யாணத்துக்காக உன்னை நான் இந்த அக்ரிமெண்ட்ல மாட்டி விட்டுட்டேனோன்னு. இன்னைக்கு நீ சொன்ன இந்த ஒரு விஷயத்தினாலதான் எனக்கே நிம்மதியா இருக்குடி என்றாள் லாவண்யா. அன்றைய நாள் முழுவதும் தோழியை பார்த்த உற்சாகத்தில் யாஷிகாவின் நாள் கழிந்துவிட மாலை கல்லூரி முடிந்ததும் லாவண்யாவை அழைத்து செல்வதற்காக பைக்கில் காத்திருந்த அரவிந்துடன் லாவண்யாவை அனுப்பி வைத்துவிட்டு அவளுக்காக ரக்ஷித் அனுப்பிய காரில் ஏறி அவனது வீட்டிற்கு சென்றாள் யாஷிகா. ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு அவசர அவசரமா காலேஜுக்கு போனிய கண்ணு, கரெக்ட் டைமுக்கு போயிட்டியா என்று கேட்டார் மீனாட்சி. நான் கரெக்ட் டைம் காலேஜுக்கு போனாதான் அதிசயமே, எப்பவும் போல லேட்டா தான் போனேன் மீனாமா என்று சோகத்தில் கன்னத்தில் கை வைத்தபடியே கூறினாள் யாஷிகா. சரி விடுமா, ஃபர்ஸ்ட் இந்த காஃபியை குடி என்று அவர் கையிலிருந்த காஃபி கப்பை அவளிடம் நீட்ட அந்த காஃபியை குடித்தவுடன் புத்துணர்ச்சி பெற்றாள் யாஷிகா. எனக்கு எப்படி வீடு பெருக்கிறதுன்னு சொல்லிக் கொடுங்க மீனாமா என்று மீண்டும் அவள் காலையில் சொன்னதிலேயே வந்து நிற்க துடைப்பத்தை எப்படி கையில் பிடித்து பெருக்க வேண்டும் என்று பெருக்கிக் காட்டினார் மீனாட்சி. பின் அதே போன்று அவள் வீட்டை பெருக்கி முடித்து காலையில் காய வைத்து சென்ற துணிகளை மடித்து இரவு நேர சமையலுக்கு மீனாட்சிக்கு உதவி புரிந்தாள் யாஷிகா. தனது வீட்டில் சிறு துரும்பை கூட நகர்த்தி வைக்காதவள் இங்கே இந்த வேலைகளை செய்த களைப்போடு முன்னிரவு கூடலினால் ஏற்பட்ட களைப்பும் சேர்ந்து கொள்ள சோர்ந்து போனவள் ரக்ஷித்தின் வருகைக்காக கூட காத்திருக்காமல் சீக்கிரமே தூங்கிவிட்டாள் யாஷிகா.